நீங்கள் எப்போதாவது எண்ணி பார்த்ததுண்டா? நாம் ஜெபித்தும் தேவனை தேடியும் இருந்தாலும் சில நேரங்களில் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் தாமதமாகவும் தூரமாகவும் உணரப்படுகின்றன. பல சமயம் அது தேவன் தாமதப்படுத்துகிறதால் அல்ல, ஆனால் நமது சில தினசரி பழக்கங்களே தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்மை அடையாமல் தடுக்கின்றன. இன்று தேவனுடைய ஆசீர்வாதங்களை தடுத்து நிறுத்தும் பொதுவான பழக்கங்கள், சாத்தான் எப்படி அவற்றை உபயோகிக்கிறான், பைபிள் எதை சொல்லுகிறது, எப்படி இதை ஜெயிக்கலாம், அனைத்தையும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த செய்தியின் முடிவில் உங்கள் வாழ்விலிருக்கும் தடைகளை நீக்கி தேவனின் கிருபையில் சுதந்திரமாக நடக்க எப்படி வேண்டும் என்று அறிந்து கொள்வீர்கள். ஒன்று, முறையிடும் மனமும் எதிர்மறை பேச்சும். முறையிடுவது சிறிய விஷயமாக தோன்றலாம், ஆனால் அது மிக அழிவை ஏற்படுத்தும் பழக்கம். கஷ்டமானாலும் சந்தோஷமானாலும் தேவனிடம் நன்றி சொல்ல கடவோம். எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற இந்த பொல்லாத சபையாரை எதுவரைக்கும் பொறுப்பேன்? இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறதை கேட்டேன். நீ அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் என் செவிகள் கேட்கச் சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்வேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். இந்த வனாந்தரத்தில் உங்கள் பிரேதங்கள் விழும். உங்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாக எண்ணப்பட்டு உங்கள் தொகைக்கு உட்பட்டவர்களும் எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறவர்களுமாகிய அனைவரின் பிரேதங்களும் விழும். எண்ணாகமம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது. முறையிடும் மனம் உங்கள் பார்வையை தேவனுடைய நன்மையிலிருந்து பிரச்சனைகளுக்கு மாற்றுகிறது. சாத்தான் விரும்புவது அதுவே. உங்கள் வார்த்தைகள் விசுவாசத்துடன் அல்ல, செய்த நன்மைக்காக நன்றி சொல்லுவோம். முறையிடலை நன்றிக்காக மாற்றுங்கள். பிலிப்பியர் இரண்டு பதினான்கு. நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்துக்கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் முறுமுறுப்பு அல்லது வாக்குவாதம் இல்லாமல் எல்லாவற்றையும் செய்யுங்கள். இரண்டு, மன்னிக்காமல் பிடித்துக் கொள்ளுதல். மன்னிக்காத மனம் சாத்தானுக்கு மிகவும் பிடித்த ஆயுதம். அது உங்கள் உள்ளத்தை கட்டி உங்கள் ஜபத்தை தடுக்கிறது. இயேசு தெளிவாகச் சொன்னார். மத்தேயு ஆறு பதினைந்து, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். நீங்கள் பிறரை மன்னிக்காவிட்டால் உங்கள் பிதாவும் உங்களை மன்னிக்க மாட்டார். சாத்தானின் தந்திரம் உங்கள் கஷ்டங்கள், உங்கள் அவமானங்களை மீண்டும் மீண்டும் நினைவூட்டுவது. நம் பகைவர்களுக்கு மன்னிப்பு என்பது தகுதி இருப்பதால் அல்ல, நீங்கள் சுதந்திரம் பெற தகுதியுள்ளவர்களாக இருப்பதால். ஜெபித்து உங்களை தேவனிடம் ஒப்படையுங்கள். மன்னிப்பு அமைதியையும் ஆசிர்வாதத்தையும் மீண்டும் உங்கள் வாழ்வில் கொண்டு வரும். மூன்று, ஜெபத்தையும் தேவனுடைய வசனத்தையும் புறக்கணித்தல். பல விசுவாசிகள் தேவனை நேசிக்கிறார்கள், ஆனாலும் உலக வாழ்க்கைகளின் அசுத்தங்களில் விழுந்து விடுகிறார்கள். அது எப்படி? வசனம் மற்றும் ஜெபம் குறைந்து போகும்போது.
சாத்தான் உங்களை அழிக்க வேண்டியதில்லை, உங்களை திசை திருப்பினால் போதும். ரோமர் பத்து பதினேழு. ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். வசனம் இல்லாமல் உங்கள் விசுவாசம் பலவீனமாகிறது. தினமும் சில நிமிடங்களாவது தேவனோடு செலவிடுங்கள். அது உங்களை வழிநடத்தும், உங்கள் ஆவியை திடப்படுத்தும். நான்கு. தேவனிடம் மறைக்கும் பாவம். மறைத்து வைக்கும் பாவம் ஆசீர்வாதங்களை தடுக்கின்ற பெரிய காரணம். சாத்தான் கிசுகிசுக்கிறான், அதை சொல்ல வேண்டாம், மறைத்து வைத்திரு. நாம் நம் பெற்றோர், நமக்கு தெரிந்தவர்களுடன் மறைத்து வைத்திருக்கும் சில விஷயங்கள், அவை இருளானது. அந்த இருட்டில்தான் பாவம் பலம் பெறுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்று. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். எண்ணாகமம் இருபத்தி எட்டு பதிமூன்று. ஒப்புக்கொள், மனந்திரும்பு. நீங்கள் மறைத்ததை வெளிச்சத்தில் கொண்டு வந்தால் அதை தேவன் கிருபையால் மாற்றி உங்கள் மனதிற்கு பலம் தருவார். பழக்கம் ஐந்து. சொந்த பலத்தில் மட்டும் நம்பிக்கை வைப்பது. என்னால் எல்லாம் செய்ய முடியும், தேவன் வேண்டியதில்லை எனும் மனப்பாங்கு தற்பெருமை. அது சாத்தானின் முதன்மை பொய். தன்னம்பிக்கையில் மட்டும் நிற்கும் ஒருவர் எப்போதும் ஏமாற்றப்படுவார். ஆனால் தேவனில் நம்பிக்கை வைக்கும் ஒருவர் வழிநடத்தப்படுவார். நீதிமொழிகள் மூன்று ஐந்து முதல் ஆறு. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயல்வதை நிறுத்துங்கள். தேவன் உங்களை நேரான பாதைக்கு அழைத்துச் செல்வார். சுருக்கமாக, முறையிடுதல் கண்களை மூடுகிறது, நன்றி கண்களை திறக்கிறது. மன்னிக்காமல் இதயத்தை பூட்டுகிறது, மன்னிப்பு அதை கட்டை விரித்து விடுகிறது. ஜெபம் மற்றும் வசனமின்மை உங்களை பலவீனப்படுத்துகிறது, தினசரி நேரம் உங்களை பலப்படுத்துகிறது. மறைந்த பாவம் பிரிக்கிறது, ஒப்புக்கொள்வது இரக்கத்தை தருகிறது. சரணடைவது தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறது. இறுதியில் இந்த வாக்குறுதியை பிடித்துக் கொள்ளுங்கள். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று. உங்களை நன்மை செய்யவும் எதிர்காலத்துக்கும் நம்பிக்கைக்கும் நான் வைத்திருக்கும் திட்டங்களை நான் அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனின் ஆசிர்வாதங்கள் தூரத்தில் இல்லை, அவை ஏற்கனவே உங்களிடம் உள்ளது. அவற்றை தடுக்கின்ற தினசரி பழக்கங்களை உடைத்தால் அந்த ஆசிர்வாதம் உங்கள் வாழ்வில் நிலைத்து நிற்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.